சரி சத்யா, நீ அழாத. எவ்வளோ நேரம் தான் இப்படி அழுதுட்டே இருப்ப? உங்க அம்மாவா அப்பாவா யாராவது உள்ள வந்துட்டாங்கன்னா அவ்வளோதான்.
ஆமா சத்யா, நடந்தது நடந்து போச்சு, அதையே நினைச்சு அழுதுட்டே இருக்காத.
எனக்கு கஷ்டமா இருக்கு. காலேஜ்ல எல்லாரும் என்ன எப்படி பார்க்கறாங்க தெரியுமா? நான்லாம் ஒரு பையன்கிட்டயும் பேசவே மாட்டேன். நேற்று ஒருத்தன் வந்து என்ன ப்ரப்போஸ் பண்றான், எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, என்ன லவ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு. எல்லாம் இந்த பையன் தினேஷால வந்தது. அவன் சொல்லி விட்டுதான் இந்த பையன் என்கிட்ட இப்படி வந்து பேசியிருக்கான். எனக்கு நல்லா தெரியும். எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன என்னெல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா? எனக்கு பயமா இருக்கு நந்தினி. இனிமே நான் காலேஜ்க்கே போக மாட்டேன். ஏ லூசி, அவங்க அப்படி பண்ணதுக்கு நீ உடனே ஹெச்ஓடி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம்ல? நான் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் தான் போனேன். அதுக்கு அந்த பையன், எந்த பையன்? அதான் ஒருத்தன் வந்து என்ன பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு பின்னாடியே சுத்தினாலாம் அந்த பையன் தான். நீ கம்ப்ளைண்ட் பண்ணனா நீயும் தான் என்ன லவ் பண்ண, என் கூட பைக்ல எல்லாம் சுத்தினேன்னு எல்லார்கிட்டே போய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி என்ன மிரட்டிட்டே இருந்தான். அதனால தான் நான் மேம் கிட்டேயும் யாருக்கிட்டையுமே சொல்லவே இல்லை. எல்லாம் இந்த தினேஷ் பையன் சொல்லி கொடுத்து தான் அவன் பண்ணிட்டு இருக்கான். எனக்கு நல்லா தெரியும். சரி, ஏதோ ஒன்று. இனிமே அவங்க யாராவது என்ன பண்ணாலும் உங்கள் வீட்லேயும் சொல்லிடு, மேம் கிட்டேயும் சொல்லிடு. நீ சொல்லாமல் இருக்கும்போது தான் உன் மேலே எல்லாருக்கும் சந்தேகம் வரும். அந்த சோனி பத்தியா, எனக்கு சப்போர்ட் பண்ணாம அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு எவ்வளோ இருக்கும். சத்யா, எதுக்கு சத்யா அழுதுட்டே இருக்க?
சுவானி, நீ சும்மா இரு. திருவிழால நடந்துச்சுல, அதை நினைச்சுதான் அழுதுட்டு இருக்கா. எல்லாம் அந்த தினேஷ் அண்ணா தான் இப்படி எல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரே அழுக.
சத்யா, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. அவங்க ரொம்ப நல்லவங்க. எவன் பி நல்லவன்? அவன் என்ன உன் கூட பிறந்தவனா? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். திருவிழா வந்ததுலேருந்து வீட்டுக்கு வர வரைக்கும் அவனே சப்போர்ட் பண்ணி பேசிட்டே இருக்க. நீ அவன் பண்ணாமையா எனக்கு இவ்வளோ பெரிய கெட்ட பேரு? காலேஜில் எந்த பசங்க கிட்டேயும் பேச மாட்டேன். காலேஜில் இவன் ஒருத்தன் தான் என்ன தொல்லை பண்ணிக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருப்பான். காலேஜில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நானும் அவனும் லவ் பண்ணிக்கின்னு பேசிட்டு இருக்காங்க. இவன் சொல்லாமே அப்படியெல்லாம் பேசுவாங்க. அம்மாக்கு தெரிஞ்சா எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும். உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. இங்கே பாரு, இனிமேல் நீங்கிட்ட பேசவே செய்யாத சுவாணி. தயவு செஞ்சு நீ போயிரு. நீ எதுக்கு இப்போ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க? சரி, அவங்க உன்கிட்ட வந்து பேசினா நீ மேம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம்ல. உனக்கு அப்போ பிடிச்சிருக்கு அவங்க உன் பின்னாடியே சுத்திட்டு இருக்குது. அதனால தானே நீ எதுவுமே சொல்லாம பேசாம இருந்த. உனக்கு பைத்தியம் மாட்டி பிடிச்சிருக்கு. மென்டல் மென்டல் பைத்தியம் பிடிச்சிருக்கோ. எல்லாரையும் உன்ன மாதிரி நினைக்காத சுவாணி. இனிமே மூஞ்சிலே முழிக்காத. இந்த நாய் எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கு நந்தினி? ஏடி, உனக்கே நியாயமா இருக்கா? நீ உன் அக்காக்கு சப்போர்ட் பண்ணாம எவனோ ஒருத்தனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. அப்ப அவளுக்கு கோவம் வரதானே செய்யும். நான் என்ன பண்ணேன்? அந்த அண்ணா பத்தி எனக்கு தெரியும். அவங்க ரொம்ப நல்லவங்க. அவங்கெல்லாம் காலேஜ்ல இவளை பத்தி எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால தானே சொன்னேன், ஒரு வேளை எனக்கு அவங்கள பத்தி தெரியலன்னா நான் இவளுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பேன். எனக்கு அவங்கள பத்தியும் தெரியும், இவளை பத்தியும் தெரியும். சரி ஓகே, இவளாவது போய் மேம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம்ல. அவ எதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலன்னு நீ ஃபர்ஸ்ட் கேட்டியா? இவளை வந்து எவனோ ஒருத்தன் ப்ரப்போஸ் பண்ணிட்டு சொல்லியிருக்கான், இப்படி வந்து நீ என்னதான் லவ் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
இவன் மேம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு தான் போனான். ஆனால் அந்த பையன் இவளை மிரட்டியிருக்கான்.
ஆமா, அவன் மேம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றதா இருந்தா நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணி ஊர் சுத்திட்டு இருக்கோம் அப்படின்னு நான் போட்டு கொடுத்துருவேன்னு மிரட்டியிருக்கான். அதனாலதான் அவ அப்படி சொல்லல.
ஐயோ, நான் தான் அவசரப்பட்டு கோவப்பட்டுட்டனோ? ஆமாம், அதானே சொன்னேன் அவன் மேலே கோவப்படாதேன்னு. இவ்வளோ நேரம் ஒரே அழுக, இப்போ அண்ணா மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போயாச்சு.
எல்லாரும் டீகளை சீக்கிரம் குடிச்சிட்டு கிளம்புங்க.
ராணியக்கா, நான் டீ குடிச்சிட்டே வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்க்கா. பூமாரி இங்க நிக்கட்டே, நான் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஏக்கா, இனிமே வீட்டுக்கு போனால் லேட் ஆயிரும். இப்போவே மணி 2 ஆயாச்சு. ஒரு 3 மணிக்காவது கடைக்குள்ளே யாருனாதான் எல்லாரும் ட்ரெஸ் எடுத்துட்டு வர முடியும்.
ஏன் லட்சுமி, ஏதாவது அவசரமா? ஆமாக்கா, துணி எடுக்கிறதுக்குள்ள பைசா வேல்ட்ட வாங்கணும் தாரேன்னு சொன்னாவ, காலையில மறந்துட்டாவ போல இருக்கு. ஐயே ஆமா, நானும் பைசா எடுக்காம வந்துட்டேன்.
என் வசந்தி அக்கா, உனக்கு நானும் பக்கத்து வீடு தானே, வாடி போய் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள நான் கார் எடுத்துட்டு வந்துடுவேன். இவங்க அங்கே வரைக்கும் போயிட்டு வரும்போது லேட் ஆயிரும்ல.
லட்சுமி, நான் வேணா பைசா தாரேன் லட்சுமி, நீ ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்து மாதிரி எனக்கு அப்புறமா கொண்டு வந்து தா. இல்லக்கா, பொங்கலுக்குள்ள ஜாமான் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, நிறைய பைசா ஆகும்ல.
லட்சுமி அக்கா, எங்கள் எல்லார்கிட்டையும் பைசா இருக்கு. நீங்கள் எதுனாலும் வாங்கிக்கிடுங்க, நாங்கள் கொடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டு கணக்கு பார்த்து வாங்கிக்கிடலாம்.
அப்படியா? நான் வீட்டில் போய் எடுத்துட்டு வரலாம்னு நினைச்சேன். சரி, அப்போ லேட் ஆயிரும்னா இப்படியே கிளம்பலாம். இந்த பிள்ளைங்க ரெடி ஆயிட்டா இல்லையே ஒரு மண்ணும் தெரியல. அதெல்லாம் நல்லா ரெடி ஆயிருவாங்க. ஸ்கூல் காலேஜுக்கெல்லாம் போகிறதுக்கு தான் உள்ள நேரம் மட்டும் ஆகிட்டு இருப்பாவ. இந்த ட்ரெஸ் எடுக்க போகிறதுக்கு மற்ற விஷயத்துக்குலாம் டக்கு டக்குன்னு ரெடி ஆயிருவாங்க. ஆமா, எங்க வீட்டில் உள்ளதுகளெல்லாம் ஒரு நேரத்துக்கு ரெடி ஆகாது, நம்ம சொல்லிக்கிட்டே தெரியணும் பின்னாடியே.
சிந்து, ஏன் மக்களே ஒரு மாதிரி இருக்க? ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு புரியுது. 2 நாளும் ஒன்றாங்க தனியாக விட்டுட்டு நான் இங்கே வந்து நின்னோம்ல, அதனால என் மேலே கோவமா இருக்கியோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. மக்களே, நீ கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. நீ இப்போ கோவமாக இருக்க, அதனால் உனக்கு வந்து இந்த விஷயமும் பெருசாக படலை. ஆனால் நான் இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, அந்த பிள்ளை என்ன இது காய்ச்சலில் என்னான்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தான் தெரியுமா? அப்படியே அவளை விட்டுட்டு வர மனசில்ல. அதனால தான் ஒரு 2 நாள் தானேன்ட்டு நின்னேன். சரிம்மா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு அவன் மேலே கோவம், நீங்கள் பேசுறதுனாலையும் போகிறதுனாலையும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்பயும் நான் வந்திருக்க மாட்டேன். அப்பா நேரத்தெல்லாம் இருந்து பேசினவ, அவங்களுக்காண்டி தான் நான் இப்போ வந்திருக்கேன். உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும், நம்ம வீட்லேயும் பொங்கல் விடணும்ல, அதனால பொங்கல் பானை அது இதுன்னு வாங்கலாம் மக்களே, எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வருவோம் அப்படின்னு சொன்னதுனால தான் நானும் வந்தேன். இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன். அவன் மேலே தானே உனக்கு கோவம், நாங்கெல்லாம் என்ன பண்ணோட்டு எங்கள் மேலே மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கே நீ? ஏம்மா, எனக்கு யார் மேலேயும் கோவம் இல்லைம்மா. அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இருந்துட்டு போட்டும், அவ்வளோதான். அப்பாவும் நேற்று என்கிட்ட அதான் சொன்னாவ, உங்களுக்கெல்லாம் இஷ்டம் இல்லாமல் விருப்பம் இல்லாமல் நான் ஏதாவது பண்ணியிருக்கேன்னா நீங்கள் மட்டும் ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு. ஆமாம், எனக்கு சரியா பட்டுச்சு. அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இருந்துட்டு போட்டோம், என்ன யாரும் மாத்துறதுக்கு வராதீங்க. எனக்கு தெரியும் என் வழி என்ன அப்படின்ட்டு. அதை நான் யாருக்கும் புரிய வைக்கவும் முடியாது, யாரும் புரிஞ்சுக்கவும் மாட்டேங்க. அதனால என்ன என் போக்கில் விட்டுருங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பண்ணிக்கோங்க. நீ ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு வான்னு கூப்பிட்ட, நானும் வந்தாச்சு. நீ என்னென்ன பண்ணணும்னு சொல்லி பண்ணுங்க. சிந்து, நீ கோவமா இருக்க, அதனால சொல்லலாமா வேண்டாமான்னு எனக்கு தெரியல. இது நானும் செல்வி ராணி நாங்கள் 3 பேரும் சேர்ந்து.
ஜனனிக்கு இது தலை பொங்கல்லாம், அதனால பொங்கல் படி எதுவும் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆ சரிம்மா, நான் சொன்னோம்ல எல்லாம் உங்கள் விருப்பம் போல நடக்கட்டும். இப்போ நான் ஏதாவது பண்ணணுமா என் சைட்ல இருந்து? இது ஏன் இப்படி வேண்டாம் விருப்பம் பேசிட்டு இருக்க? என்னதான் இருந்தாலும் உன் பிள்ளை தானே. இல்லைம்மா, எனக்கு ஒரே ஒரு பிள்ளை தான், அது நந்தினி மட்டும்தான். ஆனால் ஜனனி விஷயத்த நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியல. அவள் நல்லா இருக்கணும்னு நினச்சேன், அதனால அவள் இப்படி பண்ணிட்டு போயிட்டா. அவளுக்கு என்ன பிடிக்குமோ அவ பண்ணட்டுமா. நான் அவகிட்ட எதுவும் கேட்கவும் போக மாட்டேன், சொல்லவும் போக மாட்டேன். நான் உண்டு என் பாடு உண்டுன்னு இருப்பேன். நீங்கள் பொங்கப்படி கொடுக்க போறீங்களா? கொடுங்க, உங்கள் இஷ்டம். காசு பணம் வேணும்னாலும் கேளுங்க, நான் தரேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நான் எதுக்கும் வரமாட்டேன். ஏன் டீ இப்படி பிடிவாதமாக இருக்க? அம்மா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ நான் அதை பண்ணிட்டு இருக்கேன். என்ன மாற்றணும் நீங்கள் யாரும் நினைக்காதீங்க. நீங்கள் பொங்கல் படி கொடுங்க, விருந்து கொடுங்க, எதுனாலும் கொடுங்க, அது உங்கள் இஷ்டம். என் பிள்ளை நந்தினி இருக்கால, அவளுக்கு துணி எடுக்கணும், பொங்கல் வருது, அதனால தான் நான் வந்தேன். சரி எல்லாரும் போகிறாங்களேன்னு சேர்ந்து போகலான்னு வந்தேன், மற்றபடி ஒன்றும் கிடையாது.
சரி, எல்லாரும் காஃபி குடிச்சாச்சுல, கிளம்புவோமா? லேட் ஆயிட்டு இருக்கு. ராணிக்கா, பிள்ளைங்களையும் கூப்பிடுங்க.
ஏய் சத்யா, ஜுவானி, ரெடி ஆயிட்டீங்களா? மக்களே லேட் ஆயிட்டு இருக்கு, போவோம். இக்கா, நான் வீட்டில் போய் துணி எடுக்கிறதுக்குள்ள பைசா வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிக்கா, சீக்கிரம் வாங்க, நான் போய் கார் எடுத்துட்டு வரேன். ஏக்கா, ஜனனி ராமு எப்படி வருவாங்களாம்?
அவங்க ரெண்டு பேரும் பைக்கில் வந்துருவாங்களாம் சின்ன பொண்ணு.
அப்படியா? சரி, அப்போ நம்ம கிளம்புவோம். நீங்கள் பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு வாங்க, நான் போய் கார் எடுத்துகிட்டு வரேன். ஏக்கா, அப்புறம் உங்கள் அக்காவும் நம்ம கூட தானே வரவ?
ம் ஆமாம் சின்ன பொண்ணு, அவங்களும் நம்ம கூட தான் வரா.
சரிக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் இருக்கலாம், பெரிய கார் தானே.
ஆ சரி, நீ போய் கார் எடுத்துட்டு வா, நாங்கள் எல்லாம் ரெடி ஆச்சு கிளம்பிண்டாதான்.
ஆ சரிக்கா. ராணி,
இவர் என்ன இந்த நேரத்தில் வந்திருக்காரு? எங்க வாங்க. எங்க என்னங்க இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க?
ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை கம்மியாக தான் இருந்து ராணி, அதான் சரி நீங்கள் பொங்கலுக்கு துணி எடுக்க போகிறீங்களா, எனக்கு பைசா வந்து என்கிட்ட இருக்குது, அதான் தந்துட்டு போகலான்னு வந்தேன். மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் லீவ் எடுத்திருக்கேன் ராணி, ஏதோ கொஞ்சம் தலைவலிக்கால இருந்து ஆஃபீஸில் வேலையே நடக்கலை, சரின்ட்டு வந்தாச்சு.
அப்படியா? எங்க எங்க அம்மா அக்கா எல்லாரும் இருக்காவ.
ஏத்தே வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆமாம் மருமகனே, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆமாத்தே, நல்லா இருக்கேன். எம்மாடி சிந்து, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன்.
எல்லாருமா சேர்ந்து தான் துணி எடுக்க போகிறீங்களோ?
ஆமாம், எல்லாரும் சேர்ந்து என்ன சின்ன பொண்ணு காரில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு திருவிழா பார்த்துட்டு சீக்கிரமாக வந்தாச்சு. நான் கிளம்பியாச்சு எல்லாரும்.
அப்படியா, சரி நல்லது, போயிட்டு வாங்க. இந்த மாமா எங்க?
அவர் மத்தியானம் வரைக்கும் எங்கள் கூட நின்னதே பெரிய விஷயம். வந்தாரு, சாப்பிட்டாதே, அந்த கிளம்பியாச்சு.
அப்படியா, சரி சரி. ராணி, ஒரு நிமிஷம் உள்ள வரியா?
நீங்க போங்க, நான் வரேன்.
என்னம்மா சின்ன பொண்ணு லட்சுமி, நல்லா இருக்கியா? என்னண்ணே நீங்கள் டெய்லி பார்க்கக்கூடிய எங்ககிட்டே நல்லா இருக்கீங்களான்னு கேட்கீங்க? சரி சரி, துணி எடுக்க போயிட்டு வாங்க, எல்லாரும் நல்லா ஜாலியாக போயிட்டு சாப்பிட்டு எடுத்துட்டு வாங்க வெளியே. சரிண்ணே, வெளியே போனால் நாங்கள் சாப்பிடாம என்னைக்கா வந்திருக்கோமா? சரிம்மா, வண்டி ஓட்டும் போது பார்த்து ஓட்டு, பொறுமையாக ஓட்டுன்னா. ஆ சரிண்ணே.
ஏம்மா, நான் போய் பிள்ளைங்கள ரெடி ஆயிட்டாங்களான்னு பார்த்துட்டு வரேன். லட்சுமி, நீ கை காலு முகம்லாம் கழுவேன்னா நல்லா கழுவு. ஆ சரி ராணியக்கா, நீங்க போயிட்டு வாங்க.
ஏங்க கூப்பிட்டீங்க?
இந்த ராணி, பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடு.
எங்க ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு பைசா தரதுக்கு கூப்பிட்டீங்க?
ஆமாம் ராணி, பொங்கலுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும்ல. உனக்கு ஒரு சேலை எடுத்துக்கோ, பிள்ளைங்களுக்கு ஆளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸாக எடுத்து கொடு.
எங்க என்கிட்ட இருக்குங்க, நீங்க அப்பப்ப தந்ததை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருக்கேன்.
அது இருக்கட்டும் ராணி, கொஞ்சம் பைசா ஆனதுக்கப்புறம் சத்தியாளுக்கும் சுவானிக்கும் ஒரு கம்மலாம் இல்லை ஒரு மோதிரம் செயின்னு ஏதாவது ஒன்று வாங்குவோம். இப்போ என்ன பொங்கலுக்குன்னு நான் கொஞ்சம் பைசா எடுத்து வச்சுருந்தேன்னா அதுதான் இது. நீ என்னெல்லாம் வேணும், வீட்டுக்கு என்னெல்லாம் வேணும் எல்லாத்தையும் பார்த்து எடுத்து வாங்கு என்ன.
ஆ சரிங்க. எங்க இதுல எவ்வளோ இருக்கு?
கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு ராணி, ஒரு 6000 ரூபா கிட்ட இருக்கு. இதுலேயே ட்ரெஸ்ஸும் எடுத்து வீட்டுக்குள்ளே என்னெல்லாம் வேணுமோ வாங்கிரு, சரியா?
6000 இருக்கா? போதும் போதும். 1000 ரூபாய்க்கு ஆளுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பேன். மாதிரி எனக்கு 500 ரூபாய்க்கு ஒரு சேலை. இதை விட வேற என்ன வேணும்? மிச்ச காசு தான் வரும். வீட்டுக்கு கொஞ்சம் பொருள் வாங்கிட்டு வரணும். பொங்கலுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வாங்கணும். மாதிரி காய்கறி அதெல்லாம் வந்து நம்ம ஜனனி ராம இருக்காங்கல்லங்க, அவங்களுக்கு தலை பொங்கல்லாம், அதனால பொங்கல் படி கொடுக்கலாம் அப்படின்ட்டு எங்கள் அம்மா சொல்லிட்டு இருந்தா.
எது பொங்கல் படி கொடுக்க போறீங்களா?
ஆமாங்க, தலை பொங்கல்லாம், அதனால பொங்கலுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும். கொஞ்சம் காய்கறி, பருப்பு, அரிசி, இந்த இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம், ஜாமான்லாம் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லிட்டு இருந்தா. அதனால நான் கொஞ்சம் பைசா தாரேன்னு சொல்லியிருந்தேன். அம்மையும் கொஞ்சம் பைசா போடேன்னா, செல்வியும் தாரேன்னா, எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கோங்க. அதுலேயே தானே கொஞ்சம் காய்கறி எல்லாம் கிடச்சிரும். அப்படி காய்கறி வந்து தனியாக வாங்காண்டா.
லட்சுமி கிட்ட சொல்லிட்டீங்களா?
அவகிட்ட சொன்னா எப்படிங்க ஒத்துக்குவா? அவ கல்யாணம் முறைப்படியா நடந்துச்சு, இது மட்டும் முறையா பண்ணதுக்கு அப்படிம்பா. அதனால சொல்லாம தான் கொஞ்சம் காய்கறி, அரிசி, பருப்பு எல்லாத்தையும் வாங்கி ஒரு பொங்க பானையை வாங்கியிருக்கு, எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். பிள்ளைங்களுக்கு ஆளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸையும் எடுத்து கொடுத்துட்டு இவ்வளோ ஜாமானும் வாங்கிட்டு அங்கே கொண்டு போய் விட்டுட்டு வரணும். மொத மொத அவளை அங்கே கூட்டிட்டு போதலாம். அதனால ஒரு சின்ன விளக்கும் வாங்கி அவள் கையில் கொடுத்து கொண்டு போய் அவளை அங்கே விட்டு வரணும்.
சரி சரி, நல்ல விஷயந்தான். பைசா எதுவும் பத்தலைன்னா என்ன கூப்பிடு, நான் உனக்கு ஃபோனில் போட்டு விடுகேன். ஏடிஎம் கார்டையும் மறக்காமல் எடுத்துட்டு போ. அப்போ உனக்கு இந்த ஏடிஎம் இதிலேருந்து எடுத்துக்கலாம்ல.
ஆ சரிங்க, தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா கொஞ்சம் கூட தான் பேச தாரா.
சரி சரி, ஜாமான்லாம் வாங்கினதுக்கப்புறம் லட்சுமி கிட்ட ஒரு வாக்கு சொல்லிருங்க நீங்கள் எல்லாம் வாரீங்க அப்படின்ட்டு. அப்போ தானே அவள் கொஞ்சம் இதாக இருப்பா.
ஆ சரிங்க, நாங்கள் சொல்லுவோம். சரிங்க, லேட் ஆகிட்டு நாங்கள் போயிட்டு வரட்டா?
ஆ சரி, நான் கொஞ்சம் படுக்கேன்.
எங்க உங்களுக்கு டீயும் காஃபி எதாவது வேணுமா?
இல்லைம்மா, எனக்கு இப்போ ஒன்றும் வேண்டாம். நான் வரும்போது சாயை குடிச்சிட்டு தான் வந்தேன். நான் கொஞ்ச நேரம் கழித்து போட்டுக்கிட்டே நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க. இந்த செல்வி ரெடி ஆயிட்டா இல்லையான்னு தெரியலையே, அவளை வேற கூப்பிட்டு பார்க்கணும். சரி, கார்ல வேற இடம் இல்லை, அப்படி இல்லைன்னா இதிலே கூட்டிட்டு போயிருக்கலாம். இனி ஆட்டோல வேற வர நிப்பா.
கொஞ்சம் கையை காலை மூஞ்சியை கழுவிட்டு ஒரு கட்டன் தேயிலை போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் போய் படுப்போம். இப்போ டீ வேணும்னா இவன் இங்கே நின்று குடஞ்சிட்டு நிற்பா. எல்லாரும் ரெடி ஆயாச்சு, போயிட்டு வரட்டு.